ஒரு கோடி பாட்டில் விற்கிது.
ஆமாம்,
ஒரு கோடி பாட்டிலுக்கு பத்து ரூபான்னா அதுவே சம் பத்து கோடி கிட்ட வரணும். அப்போ இது மாதத்துக்கு எவ்வளோ போகுது? எக்கச்ச எப்படியோ எத்தனையோ ஆயிரம் கோடி போகுதுன்னு. இந்த பணத்தை கருப்பு பணமாக அவங்க வச்சுக்கவே முடியாது இல்லையா?
கண்டிப்பாக
அப்போ இதை வெ இதை வந்து இந்த பிளாக் மணியை ஒயிட் ஆக்கணும்.
ஒயிட்டாகணும்.
அப்போ இந்த ஒயிட் ஆக்குறதுக்கு அருந்த பழைய கான்செப்ட் என்னன்னா சினிமா. இந்த பிளாக் மணியோட மெயின் சோர்ஸ் எது? டாஸ்மாக்லேருந்து வர்ற காசு. இந்த சைக்கிளை இடி பிடிச்சிட்டாங்க. இதில் இவங்க இனிமே வந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம்.
visakan வந்து ரெண்டு நாளாக விசாரிச்சுட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அப்ரூவர் ஆகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு.
அப்ரூவராக மாறதை தாண்டி அவருக்கு வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. இடி வந்து குறி வைக்கல, இவங்களே வந்து பெரிய ஆப்பா சீவி வச்சுட்டு இவங்க
இப்போ இந்த பின்னணியில் வந்துட்டு ஒரு உதயநிதியோட தலை நேரடியாகவே இருக்கின்ற மாதிரி ஒரு குற்றம்.
ஆப்வியஸாக இருக்கும் இல்லையா?
இறுதியாக வந்துட்டு முதல்வர் Stalin அவர்கள் ஏ ஒன் குற்றவாளியாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்ட வாய்ப்பு நிறையவே இருக்குது.
எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அவர் தானே முதல்வர், அந்த அவருடைய துறையில தானே நடக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் கடந்த இரண்டு நாட்களாகவே அமலாக்கத்துறை சோதனை போய்கிட்டு இருக்கு. ஸோ இது குறித்து மூத்த செய்தியாளர் திரு felix gerald நம்மளோட இருக்கார், அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பாண்டி.
இந்த அமலாக்கத்துறை வந்து டாஸ்மார்க்கில் வந்து சோதனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு வந்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தாங்க. நீதிமன்றம் அதெல்லாம் உதவி தள்ளிட்டு அவங்க தடை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து நேற்றும் இன்றும் வந்து இந்த வழக்கு இடி விசாரணை போயிட்டே இருக்கு. இந்த விசாரணை எப்படி சார், எந்த இதில் போயிட்டு இருக்கு sir?
C first of all அந்த வழக்கு தொடுத்தாங்களே, அதுவே ரொம்ப நகைப்பான ஒரு வழக்கு. ஒரு அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு மேலே மாநில அரசு வழக்கு போடுது. இப்படி தான் அது எப்படி அவங்க வந்து தங்களுடைய வேலையை செய்யக்கூடாது அப்படின்றது அது நீதிமன்றம் நறுக்குன்னு கொட்டுச்சு. என்னங்க இதெல்லாம் இப்படிலாம் நீங்கள் வந்து தொடர்ந்து இடி ரைடு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன சொன்னாங்க. அப்போவே இவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். கேர்ஃபுல்லாக இல்லை. இப்போ வந்து இடி ரைடு வந்து அமலாக்கத்துறையில் தான் முன்னாடியே நடந்தது. அது வரையும் நம்ம வந்து இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணது, ஓகே இங்கே மறுபடியும் நடத்துவாங்கன்னு. ஆனால் அடுத்தது நேராக அங்கே போகிறது டான் பிக்சர்ஸ், ஆகாஷ் பாஸ்கரன் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
அவர்கிட்ட போனது தான் இந்த ஒரு முழு வட்டத்தை நமக்கு வந்து காட்டுது. இப்போது தமிழகத்தில் பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட டாஸ்மாக் கடைகளுக்கு போகிறவர்களோட எண்ணிக்கை ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர்.
கண்டிப்பாக sir.
Which means ஒரு ஒருத்தர் ஒரு பாட்டில் வைக்கிறாருன்னு வைங்களேன், ஒரு கோடி பாட்டில் விற்கிது.
ஆமாம்,
ஒரு கோடி பாட்டிலுக்கு பத்து ரூபான்னா எவ்வளோ வருது ஒரு நாளைக்கு?
இல்லை அதுலேயே வித்தியாசம் இருக்குது சார்.
இல்லை மினிமம் பத்து ரூபாய்ங்க.
ஆ ஓகே ஓகே,
மினிமம் பத்து ரூபா வச்சா அதுவே சம் பத்து கோடி கிட்ட வரணும் இல்லையா?
கண்டிப்பாக
ஒரு நாளைக்கு ஒரு கோடி பத்து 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 கோடி பாட்டில், பத்து கோடி ரூபாய் இவங்களுக்கு கருப்பு பணமாக வருது.
கண்டிப்பாக
கரெக்டுங்களா? அப்போ இது மாதத்துக்கு எவ்வளோ போகுது? எக்க எப்படியோ எத்தனையோ ஆயிரம் கோடி போகுதுனுங்க. இந்த பணம் எங்கே போகுது? இந்த பணத்தை கருப்பு பணமாக அவங்க வச்சுக்கவே முடியாது இல்லையா?
கண்டிப்பாக
அப்போ இதை வெ இதை வந்து இந்த பிளாக் மணியை ஒயிட் ஆக்கணும்.
ஒயிட்டாகணும்.
அப்போ இந்த ஒயிட் ஆக்குறதுக்கு அருந்த பழைய கான்செப்ட் என்னன்னா சினிமா.
ஓ,
ஏன்னா நீங்கள் சினிமாவில் வந்து எல்லாருக்கும் செக்கில் பே பண்ண முடியாது, எல்லாத்தையும் பேங்க் ட்ரான்ஸ்ஃபராக பண்ண முடியாது. அப்போ நீங்கள் க நீங்கள் வந்துட்டு அந்த பணத்தை ஒரு ஒரு ஐநூறு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வராங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கேஷாக தான் பே பண்ண முடியும், லிக்விடாக தான் பே பண்ண.
லிக்விடாக ஃபஸ்ட் பயன்படும்.
அதுக்கு கணக்கு வழக்கு அப்படிலாம் பெருசாக நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும்.
ஆ,
ஸோ உங்கள் இங்கே இருக்கிற பணத்தை நீங்கள் பிளாக் மணியை இவங்களுக்கு சேலரியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறீங்க.
எக்ஸ்ட்ராவும் கணக்கு காட்டிக்கலாம், ஐநூறுரூவா கொடுத்துட்டு ரெண்டாயிரம் எழுதிக்கலாம், அந்த மாதிரி தரேன்.
இல்லை இல்லை ஐநூறுரூவா கொடுத்தது கொடுத்தது தானே வைங்களேன்.
ஓகே,
அப்போ இந்த கருப்பு மணி இங்கே போயிடுச்சு, செலவாயிடுச்சு, இதை வெள்ளையாக மாற்றணும், அதுதான் அது முயற்சி.
ஓகே, கண்டிப்பாக.
இப்போ இந்த படத்தை எடுத்து தியேட்டரில் ஓட வைக்கிறது. தியேட்டரில் ஓடும்போது டிக்கெட் காசு இருக்கு இல்லையா, அந்த டிக்கெட் காசு வந்து இவ்வளோ கலெக்ஷன் ஆகி, ஏன்னா இப்போ இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வந்து அன்பில் மகேஷுடைய உறவினர்,
உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க.
நெருக்கமானவர், இதெல்லாம் தெரியுது. பிக்சர் பேரை டான் பிக்சர்ஸ் தானே வைக்கிறாங்க, விடியல் பிக்சர் தானே அதுக்கு அர்த்தம்.
ஆமாம், இல்லை அவர் சிஎம் வீட்லேயே இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. அவர் ரொம்ப நாளாகவே தங்கியிருக்காரு.
ஆமாம், நான் சொல்லி முடிச்சிடறேன், இந்த சைக்கிளை சொல்லி முடிச்சேன். இப்போ கடைசி அங்கே போகும்போது இவ்வளோ இந்த பணம் இந்த படம் இவ்வளோ கோடி எனக்கு சம்பாரிச்சுது அப்படின்ட்டு அந்த பிளாக் மணியை அப்படியே ஒயிட்டாக நீங்கள் எடுத்து வந்து கொடுத்துடலாம். ஏன்னா டிக்கெட்டை கணக்கு காட்டலாம், வசூல் கணக்கு காட்டலாம், அதை கணக்கு காட்டிடலாம். இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற பிளாக் மணியை ஒரு ரூட் மூலமாக இங்கே ஒயிட் ஆக்குறாங்களே, இந்த பிளாக் மணியோட மெயின் சோர்ஸ் எது?
கண்டிப்பாக
டாஸ்மாக்லேருந்து வர்ற காசு.
டாஸ்மாக்ல தான் வருது.
இந்த சைக்கிளை இடி பிடிச்சிட்டாங்க அப்படின்றது தான் ரொம்ப கிளியர் கட்டாக இதில் தெரிஞ்சுது. இதில் இவங்க இனிமே வந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம்.
ஆமாம், இவர் visakan வந்து ரெண்டு நாளாக விசாரிச்சுட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அப்ரூவர் ஆகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கின்ற மாதிரியான ஒரு தகவல்.
அவர் வந்து இந்த குடும்பத்தோடைய நெருக்கம், ஐ மீன் நம்பிக்கைக்குள்ள அதிகாரியாக இருந்திருக்கலாமே வந்து, ஆனால் அவர் வந்து அல்டிமேட்டாக அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்.
கண்டிப்பாக
அவருக்கு வந்து அவர் அவர் இந்த பதவியில் தொடரணும், அவருக்கு பென்ஷன் வரணும், வேரியஸ் என்னதான் சம்பாதிச்சிருந்தாலும் அவர் ஐஏஎஸ் அதிகாரி தானே, ஆய் ஆயிரம்.
ஒரு பிளாக் மார்க் ஆக்கி ஆயிரக்கூடாது.
அப்போ அதனால அவர் அப்ரூவ், எனக்கு எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, என்னுடைய ஃபினான்ஸ் செக்ரட்டரி சொன்னார், என்ன சீஃப் மினிஸ்டர் சொன்னார், இல்லைன்னா டெப்டி சீஃப் மினிஸ்டர் சொன்னார், ஸோ நான் செஞ்சேன் அப்படின்றத அவர் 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 டெஃபினட்டாக அப்ரூவர் அப்ரூவராக மாறதை தாண்டி அவருக்கு வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது.
இப்போ ஏற்கனவே இந்த வழக்கில் சில வந்து செந்தில் பாலாஜி வந்து உள்ள உள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்காரு. மறுபடியும் இப்போ இந்த வழக்கில் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்திருக்காரு, அது போக முத்துச்சாமி அமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாம் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எல்லாருமே சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது இது வந்துட்டு அதான் நான் சொல்கிறேனே, இப்போ ஒரு ரோடு கான்ட்ராக்ட் போடுறாங்கன்னு வைங்களேன், அதில் பைசா அடிக்கிறது அந்த கான்ட்ராக்டருக்கும் அந்த மினிஸ்டருக்கும் இல்லைன்னா அந்த அந்த துறை அதிகாரியோடு முடிஞ்சு போயிடும். ஏன்னா அது எவ்வளோ அடித்தாங்க என்ன பண்ணாங்கன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. இது நேரடியாக பப்ளிக்கோடைய காசு, நேரடியாக பப்ளிக் போகிறது. அப்போ இதில் போயிட்டு இவங்க இவ்வளோ பண்ணியிருந்துருக்கக்கூடாது. அப்போ இதில் வந்து மாட்டி தானே ஆகணும். அவர் என்ன எதுவுமே நீங்கள் ஊழலே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த தொழிற்சங்கமே சொல்கிறாங்க
ஆமாம், எங்கள் மினிஸ்டருக்கு அதிகாரிகளுக்கு பணம் போகுதுங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட்டே சொல்கிறாங்க.
இப்போ பணம் போகுதுன்றாங்க. அந்த டாஸ்மாக் ஊழியர்கள்லாம் போராட்டமே நடத்துகிறாங்க.
கண்டிப்பாக
மக்கள் எல்லாம் வந்து திட்டுறாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது இதில் முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர் எல்லாருமே மாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
கையில் வாங்குறப்ப தான் எக்ஸ்ட்ரா வாங்கினா இப்போ ஜிபே போடுறாங்க, ஜிபேல எக்ஸ்ட்ரா தான் போடுறாங்க.
ஜிபேல எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அதுதான் இது இன்னும் ரொம்ப கொடுமை. எப்படின்னா அதை எப்படி நீங்கள் அக்கௌண்ட் பண்ணுவீங்க?
ஆ
அந்த ஜிபே அக்கௌண்ட்டு கவர்மெண்ட்டோட அக்கௌண்ட்டா இல்லை வந்து ப்ரைவேட் அக்கௌண்ட்டா? அப்போ ஒவ்வொரு கடைக்கும் ஒரு அக்கௌண்ட்டா? இது எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க? அதுவே வந்து ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்குது சார். இதில் வந்து அவங்க வந்து அவங்க இடி வந்து குறி வைக்கல, இவங்களே வந்து பெரிய ஆப்பா சீவி வச்சுட்டு இவங்களே உக்காந்துக்கிட்டாங்க.
இவங்களே உட்காந்துட்டாங்க.
ஆமாம், அது உக்காந்ததை கரெக்டாக வந்து பிடிச்சா அவ்வளோதான். இவங்க இதில் வந்து நீங்கள் நியாயப்படுத்தவே முடியாதுங்க. இது பாசிச பாஜக வந்து இவங்களை பழி வாங்குது எத்தனை நாளைக்கு சொல்ல முடியும்?
இல்லை, இதைத்தான் சொல்லிகிட்டே இருக்காங்க.
அப்போ இவங்க உத்தமர்களா? பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கலையா?
பா பாஜக இல்லாத மாநிலங்களை வந்துட்டு அமலாக்கத்துறை வச்சு இது பண்றாங்க அப்படின்ற மாதிரியான தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு துறை இருக்குங்க. ஏப்ப இங்கே வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது, உளவுத்துறை போதா, இடி போதா?
இல்லை இல்லை இல்லை
ஓகே. அப்புறம் வந்து லா டிபார்ட்மெண்ட் இருக்குது, இடி போகிறாங்களா?
இல்லை இல்லை
இனிமே இப்போ இவர் நம்ம துரைமுருகன் வந்ததுனால போகலாம்.
கண்டிப்பா.
கனிம வளம், டாஸ்மாக்கு, அதுக்கப்புறம் இபி நிலக்கரி, இங்கெல்லாம் தானே ஊழல் நடக்குது.
ஆமாம்.
தகவல் தொழில்நுட்ப துறை அங்கே போய் ஐடி இடி ரைடு நடத்துகிறாங்களா?
இல்லை இல்லை இல்லை
ஏன் அங்கெல்லாம் நடத்த மாட்டாங்க? ஏன் இங்கே மட்டும் வந்து மணல் கொள்ளை டாஸ்மாக், மணல் கொள்ளை டாஸ்மாக், அதுக்கு
பணம் பெரிய பெரிய அளவில் பணம் புரளக்கூடிய ஒரு பாருங்க.
பணம் மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் பணம் இல்லை. எங்கே ரொம்ப ஊழல் அதிகமாக இருக்குது, இங்கே தான் ரொம்ப ஊழல் அதிகமாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இதில் வந்து எல்லாருமே சிக்குவார்கள் என்று தான் நினைக்கிறேன். இதை வந்து பாஜக ரொம்ப கரெக்டாக பயிற்சி, நீ ஏமாத்துற, நீ எப்போ வந்து தப்பு பண்ணுவேன்னு ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், நீ நல்லா தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க, அப்போ வந்து பிடிப்பானா பிடிக்க மாட்டானா?
அதுவும் இந்த குறிப்பாக இந்த மற்ற எல்லா இடி ரைட்லையுமே இந்த வார்த்தை பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த ரைடுக்கு வந்து யாரும் எதுவுமே பேசவே இல்லை.
எப்படி பேச முடியும்? இது மொத்த தமிழக மக்களே சாட்சிங்க. இங்கே வந்து லஞ்சம் வாங்கப்பட்டது.
இல்லை, திமுகவோ கூட்டணி கட்சிகளோ பாஜக வந்து மாதிரி ஏவி விடுது, அரசியலுக்காக பயன்படுத்துன்ற வார்த்தையை இந்த தடவை இந்த கரண்ட் இரண்டு நாட்கள் கேட்க முடியாத ஒரு சூழல்.
அதாவது உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு மூணு கத்திகள் இருக்குது. ஓகே, அதை நீங்கள் எதுக்கு பயன்படுத்தணும்னா கடைசி ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தணும்னு ஒரு மூணு கத்தி வச்சுருக்கீங்க. அந்த மூணு கத்தியும் கடை ஆபத்து வர்றதுக்கு முன்னாடி பசு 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 வீசிட்டீங்க. இப்போ உண்மையில ஆபத்து வரும்போது கத்தி இல்லைல்ல.
கண்டிப்பா
நீங்கள் இப்போ என்ன சொல்ல முடியும்? ஏய், பத்து ரூபாய் வாங்கினது உண்மை, இது வந்து கேஸ் நடக்கிறது உண்மை, இந்த கேஸை எதிர்த்து நீங்கள் கோர்ட்டுக்கு போனது உண்மை, கோர்ட்டில் வந்து என்னங்க ரைடு வந்து பண்ணி தானே ஆகணும்னு சொன்னது உண்மை. இப்போ வந்து மக்களுடைய மக்களுக்கு நல்லா தெரியும் இவங்க வந்து ஊழல் நடந்திருக்குது, அதுவும் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருக்குது. இப்போ டாஸ்மாக்கில் ஊழல் நேரடியாக ஒரு பட நிறுவனத்துக்கு போய் நிற்கிதுன்னா, அப்போ இந்த ப இந்த இங்கே டாஸ்மாக்கில் அடிக்க அடிக்கப்பட்ட காசு சினிமா துறைக்கு இந்த டான் பிக்சர்ஸ் மூலமாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆறு ஆறு மாதத்தில் நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு அவருக்கு எந்த சோர்ஸ் அப்படின்றத கேள்வி
அவர் அவங்க மாமனார்ட்டேருந்து நூறு கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்து படம் எடுக்கிறாரு அப்படின்றாங்க.
இல்லை. அதான் நானும் ஆறு மாதத்தில் நானூற்றம்பது கோடி ரூபா அவருக்கு வந்திருக்கு.
அது எப்படி முடியும்?
ஆமாம்,
அன்லெஸ் அங்கே ஏதாவது தவறு, இல்காட்டன் மணி இல்லாமல் நீங்கள் வந்து இவ்வளோ டக்குன்னெலாம் சரி ஒன்று லாட்ரி அடிச்சிடணும், இல்லைன்னா பெரிய ஊழல் பண்ணிருக்கணும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக ஊழல். இப்போ இவ்வளோ பெரிய இப்போ இங்கே வந்துட்டு அவர் வந்து சொர்ணமா சொர்ணமயில் ஜுவல்லரின்னு நினைக்கிறேன், அதுதான் ஒரு ஜுவல்லரியிலேருந்து தான் திடீர்னு வராரு, திடீர்னு எமர்ஜ் ஆகிறாரு. சிவகார்த்திகேயன், சிவ சிலம்பரசன், அதுக்கப்புறம் தனுஷ்.
தனுஷ்
இதில் என்ன காமெடினா, இப்போ தனுஷ் படத்துக்கும் தனுஷ் படத்துக்கு இட்லி கடைக்கு பிரச்சனை வருது. ஏன்னா இட்லி கடைக்கு இப்போ தனுஷ்க்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறாரு, கொடுத்துட்டு படம் ரொம்ப நாளாக பண்ணல. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஷூட்டிங்கை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஃபெப்சிக்கிட்ட கோரிக்கை வைக்கிறார்.
கோரிக்கை வைக்கிறாரு.
ஃபெப்சி வந்து இந்த இந்த பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர் சொல்கிறது, ஆர்கே சுப்பிரமணியன் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது மேலெடுத்த உத்தரவு, நான் அந்த படப்பிடிப்பை இட்லி கடை படப்பிடிப்பை நிறுத்த முடியாது அப்படின்னு படம் படப்பிடிப்பு நடந்தே தீரும் அப்படின்னு இவர்கிட்ட சொல்கிறாரு. இவர் கேட்குறாரு, யார் அந்த மேலிடம் அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம்,
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ப்ரொடியூசர் இந்த ஃபெப்சியை உடைச்சிரு, உடைச்சிட்டு புதுசாக புது சங்கத்தை உருவாக உருவாக அதுக்கு யாருக்கு ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னா பூச்சி முருகன், அதுக்கப்புறம் தேனாண்டாள் ஃபிலிம்ஸு.
வேற புது சங்கத்தை உரு உருவாக்குறாங்க.
அது அகெயின் யாருன்னு பார்த்தா அவங்கெல்லாம் அந்த இந்த டான் பிக்சர்ஸோடைய அது அவங்களுடைய பேக்ரவுண்ட் தான்.
இல்லை, தொடர்ந்து ஒரு ஒரு கட்டமைப்பு வலுவாக இருந்தாவே அவங்க எதிராக உடைச்சிடன்றதுக்கான கான்செப்ட்.
அதை உடைச்சிரு, உடைச்சிட்டு நம்ம ஆட்களை ஃபில் பண்ணு. நடிகர் சங்கம் வேணுமா நம்ம ஆட்களை ஃபில் பண்ணு, ப்ரொடியூசர் கவுன்சில் வேணுமா நம்ம ஆட்கள் பண்ணு. ஓ ஃபெப்சி நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறானா, நீ வந்து என்னமே நான் நான் கேட்க மாட்டேங்க, அப்போ ஃபெப்சியை உடைச்சிரு, ஃபெப்சியை உடைச்சிட்டு புது சங்கம் நடத்துது.
கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இன்னைக்கு போராட்டக்கூடிய சூழல் இருக்கு.
ஆமாம், அவங்க என்ன சொல்கிறாங்க, சிஎம்ஐ பார்க்கணுங்க அப்படின்றாங்க. இதே சிஎம்ஐ பார்க்கறதுக்கு லெட்டர் அனுப்பிச்சாலே போதும், இது போராட்டம் பண்ணி சிஎம்ஐ பார்க்குறாங்க.
நிறைய ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிட்டாங்க, அரசு வந்து நேரடி தலையிடணும், ஒரு கருணாநிதிக்கு முழு தலையிட்டு பிரச்சனை தீர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்போ எல்லாம் மோனோபோலி பண்ணிடுவாங்க. சினிமாவை வந்து மோனோபோலி பண்ணுவாங்க. ரெண்டு, ஒன்று, இவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுடைய எல்லா கருப்பு பணத்தையும் ஈஸி வழியில் ஒயிட்டாக மாற்றுறதுக்கு அது ஒரு எளிய முறை. இது ரெண்டாவது மிகப்பெரிய வர்த்தகம் அதில் இருக்குது. அதையும் நம்ம எல்லாமே எல்லா படமும் எங்களுக்கு தான். இப்போ டிஸ்ட்ரிபியூஷனில் ரெட் ஜெயிண்ட்டை தவிர வேறு யாரும் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறா?
கிடையவே கிடையாது.
எல்லா படங்களும் அவங்க தான் பண்ணுறாங்க. ஏன்னா தியேட்டர் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன், என்கிட்ட தான் படம் இருக்குது, தியேட்டரும் என்கிட்ட இருக்குது. நான் வந்து படத்தை ஃப்ரீயாக வாங்குறேன், தியேட்டரில் போடுறேன், வர்ற காசில் நான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் எடுத்துகிட்டு மீதி கொடுக்குறேன். அப்போ இதுக்கு அந்த எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் தியேட்டர் கண்ட்ரோலில் வச்சுட்டு இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே இது இது எல்லாமே மணி லாண்டரிங் தான்.
கண்டிப்பாக. இத்தனைக்கும் அந்த ஆகாஷ் பாஸ்கர்ன்றவர் ஒரு சாதாரண ஒரு துணை இயக்குநராக இருந்தவர் தான்.
ஆமாம்,
அவரை வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிகழ்வு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பண தொழிலதிபர் மாதிரி
முகம் தாங்க ஆகாஷ் பாஸ்கரன்.
இப்போ அதை தான் சொன்னேன். இப்போ பெப்சிக்கு வந்து செல்வகுமார் ஆர்கே செல்வமணிக்கு ஒரு மேலிடம் ஃபோன் பண்ணி சொல்லுது, அந்த ஷூட்டிங்கை நிறுத்தாதீங்க, அந்த ஷூட்டிங் கண்டினியூ ஆகணும், இட்லி கடை படம் அப்படின் போது அந்த மேலிடம் யாராக இருக்க முடியும்? துணை முதல்வராக மட்டும்தானே இருக்க முடியும்.
யாருக்குனே யாருன்ற சார்ந்த மாதிரி இது யார் இருந்தா மேலிட்டம்ன்ற மாதிரி கேள்வி போயிட்டு இருக்கு.
யார் இந்த முதலிடம்னு கே
அப்போ இப்போ இந்த பின்னால வந்துட்டு ஒரு உதயநிதியோட தலை நேரடியாகவே இருக்கின்ற மாதிரி இருக்கட்டும்.
போயிட்டு இருக்கு. ஆப்வியஸாக இருக்கும் இல்லையா? அந்த சேட் லிஸ்ட் சேட் லிஸ்ட்லேயே இருக்கு இல்லையா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் வாட்ஸ்அப்போடைய ஸ்க்ரீன்ஷாட்லாம் அதுலேயே இருக்குது இல்லையா தம்பி?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ இது வந்து இது சி பிஜேபி ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க, தங்களுடைய எதிரிகளை எல்லாம் முடக்குவதற்கு ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. இப்போ டெல்லியில் கூட அந்த அந்த டெல்லியில் நடந்த கைதுகள்லாம் எந்த அளவுக்கு அதோடைய முழுமையான அந்த என்ன சொல்கிறது, அங்கே எந்த அளவுக்கு குற்றம் நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா கெஜ்ரிவால் வந்து துறையே இல்லாத ஒரு அமைச்சர், அவருக்கு எந்த துறையுமே இல்லை.
ஆமாம், அவர் துணை முதல்வர் மேலே குற்றச்சாட்டு வச்சு இவர் க காரணமாக இருந்திருக்காரு, தடுக்கலைன்ற மாதிரியானது.
இவரை தூக்கி தூக்கி உள்ளே போட்டாங்க. ஆனால் அங்கே அங்கே எந்த அளவுக்கு குற்றம் நடந்திருக்குன்னு உண்மையிலேயே நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே ஊழல் நடந்தது தமிழக எல்லா தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதில் ஏன் பண்ண மாட்டாங்க?
இல்லை, இப்போ பொதுவான கருத்து என்னன்னா Stalin அவர்கள் துணை முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேரையும் லாக் பண்ணுன்றதுக்காக தான் இந்த இடி செயல்பாடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதுக்கு தான் போகுது அது. சி அதுதான் அதில் என்
ஒரு ஒருவேளை முதல்வரை விட்டுட்டு உதயநிதி ஸ்டாலினை லாக் பண்ணுறதுக்கான முயற்சியெல்லாம் இருக்குமோ?
இல்லை உதயநிதியை லாக் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அங்கே தான் வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான்
அப்போ விரைவில் வந்துட்டு உதயநிதி Stalin இப்போ வந்து நேரடியான ஒரு தாக்குதல், அதாவது ரைடோ அது மாதிரியான இல்லாமல்
it's a process. இப்போனாலே இவங்க அலர்ட் ஆகணும். It's a process. இது வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அப்படியே போக போக தேர்தல் நெருங்கும் போது ஒரு உக்கிரத்தை அடையும்.
கண்டிப்பாக
டப்புன்னு பண்ணிட மாட்டாங்க. டப்புன்னு பண்ணால் எஃபெக்டிவாக இருக்காது.
ஒருவேளை தப்பிக்கிறதுக்கும் பாஜக இது இது congress திமுக தப்பிக்கிறதுக்குன்னு வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு தப்பிக்கிறதுக்கு எப்படிங்க வாய்ப்பு இருக்கும்? சரி, நம்ம ஒரு சாதாரண மனிதமாக பேசுவோம். ஊழல் டாஸ்மாக்கில் நடந்தது உண்மையா இல்லையா?
கண்டிப்பாக உண்மை.
நீங்கள் வந்து சரக்கு போடுவீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் சரக்கு போடுவேன். நான் கடையில் போய் வாங்கியிருக்கேன். நான் பத்து ரூபா கொடுத்துருக்கேன் எக்ஸ்ட்ரா. அப்போது என்ன மாதிரி எத்தனை பேர் இருந்திருப்பான்?
கண்டிப்பாக
எல்லாருக்கும் இங்கே ஊழல் நடக்குதுன்னு தெரியும்ல.
கண்டிப்பாக.
அப்போ அது எப்படி அவங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்? அது எல்லாருமே சொல்கிறது தானே. இடி அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருந்து அவன் போயிருந்தா கூட அவங்க அவங்களும் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருந்துருக்கணும்.
இப்போ இப்போ இடியோட பார்வை இப்போ அடுத்து இப்போ வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு இவர் அந்த தயாரிப்பாளர் வீட்டில் ரைடு முடிஞ்சுச்சு, மேக்சிமம் ஆவணங்களை இதை கைப்பற்றிருக்காங்க.
ம் ம்
இன்னும் விசாகனுடைய விசாரணை போயிட்டு இருக்கு. இதோட தொடர்ச்சி எப்படி போகும்?
சரி, அதுதான். இதை இன்னும் அதாவது இன்னும் திமுகவையும் சினிமா துறையும் அச்சப்படுத்தணும்னு இவங்க நினச்சாங்க. சிவகார்த்திகேயன் போவாங்க, சிம்புக்கு போவாங்க, அதுக்கு அடுத்தது தனுஷ்க்கு போவாங்க. இது மூணு பேருக்கு போனாங்கன்னு வச்சுங்க, அவன்லாம் பயந்துட மாட்டாங்க.
ஐயையோ நம்மளுக்கு எதிராக வம்பு அப்படின்னு அந்த மூணு பேர் நினைச்சாலே அடுத்தது இவங்க எந்த பேர்ல போனாலும் நடிகர்கள் பயப்படுவாங்களே.
அப்படி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இந்த அந்த பணத்தை நீங்களும் க வாங்கியிருக்கீங்கன்றது இதில்
சரி, ஆமாம், அது சரி, அது எப்படி வாங்கினியா, பிளாக்ல வாங்கினியா, நீ டேக்ஸ் கட்டினியா அப்படின்னு இடி ரைடுன்னு போனாலே போதுங்க. இப்போது ஏற்கனவே இவங்க வந்து ட்ரக் மணி வச்சு படம் எடுத்தாங்கன்னு மாட்டினாங்க.
ஒரு அமீர் இவங்கெல்லாம் வந்து
அமீர், அந்த கிருத்திகா காந்தியுடைய படம், ஆ அந்த படம்லாம் அதுலேயே தொடர்பு இருக்குதான்னு போனாங்க.
கிருத்தியா ப்ரொ ப்ரொடியூசர். ஆமாம்,
அப்போ ட்ரக் மணிக்கு வரும்போதே சரக்கு மணியை வந்து நீ ஒழுங்காக பயன்படுத்திருக்க, ஐயோ வேணாண்டா அப்படின்னு நினச்சிருக்குமா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ அவங்களுக்கு அந்த அலர்ட்னஸே இல்லையா?
ஒரு ஒரு அசட்டு தைரியத்தில் யாரும் நம்மளை கேள்வி கேட்ட முடியுன்ற மாதிரி தான்.
அசட்டு தைரியம்ன்றதை நான் சொல்ல முடியாது. இதுக்கு அசட்டு தைரியம்லாம் வந்து இருக்கிறது வந்து வாய்ப்புகள் இல்லை.
இல்லை இல்லை சார், இப்போ பொதுவாக வந்து விஞ்ஞான ஊழல்னு சொல்லுவாங்கல்ல திமுகன்ற மாதிரி.
இல்லை நான் இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபி நம்ம தானே, அவங்கள நம்ம எப்படி இருந்தாலும் சரி கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கலாம். ஏன்னா உதயநிதி போய் பார்க்குறாரு, சிஎம் பிரைம் மினிஸ்டர் பார்க்குறாரு, பதினைந்து நிமிடம் தான் எனக்கு நேரம் கொடுத்தாங்க, ஆனால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருந்தோம்னு சிஎம் சொல்கிறாரு. அப்போது ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல உறவு இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற தைரியம் தான் எனக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு இருக்குது, இடி ரைட் பண்ணாலும் யாரா கரெக்டாக அமித்ஷா கிட்ட தானே போகணும், அவர்கிட்டயே நேரடியாக பேசுவோம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய
இல்லை, அப்படி இருக்க சூழலில் கூட இப்போ இங்கே தமிழகத்தில் வந்து அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணி அமைச்ச பின்னாடி இப்போ அந்த ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு உடைஞ்சிருக்கும் தானே? கண்டிப்பாக.
அந்த நம்பிக்கை உடைந்து இருக்கும்னு சொல்ல முடியாது. பிஸ்னஸ் வேற, அரசியல் வே வேறன்னு கூட அவங்க பார்க்கலாம். இல்லைன்னா இங்கே வந்து நாங்கள் வந்து நீங்களும் அதாவது திமுகவும் பாஜகவும் எதிர்த்து சண்டை போட சண்டை போட பாஜக வளருங்க, நீங்கள் அப்படி இருந்தாலும் எங்களை வந்து அப்படி கூட ஒரு பாலிசி எடுக்கலாம். பட் அடிப்படையில் என்னென்னா எங்களுக்கும் பிஜேபிக்கும் ஒரு நல்ல உறவு நல்லுறவு இருக்குது. அதனால நம்ம மத்திய அரசை கண்டு இல்லை மத்திய புலனாய்வு ஏஜென்சியை கண்டு நம்ம பயப்பட வேணாம், அஞ்ச வேண்டாம். அப்போ அது அது இல்லாமல் இன்னொரு ஸ்ட்ராங்கான லீகல் டீம் இருக்குது, நம்ம எதா இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு இந்த மூணு தான் அவங்கள அந்த நம்பிக்கையை கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ ஸ்ட்ராங்கான லீகல் டீம்னா கூட ஏற்கனவே வந்துட்டு இப்போ அது விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்றதே அது குட்டுப்பட்டாங்க கோர்ட்டில்.
ம் ம்
இந்த ஸ்ட்ராங்கான டீம் போராடி கூட வெற்றி பெற முடியுமா? ஏன்னா பட்டவர்த்தனமாக வந்து ஊழல் பண்ண விஷயத்தில் எப்படி வெற்றி பெற முடியும்னு நம்புறாங்க.
சி அவங்க வந்து இந்த இந்த ஸ்ட்ராங்கான டீம் வந்து அவங்களுக்கும் தெரியும் இதில் மாட்டிப்போன்ட்டு. பட் நேரத்தை எப்படி கடத்துறது, எப்படியெல்லாம் இதில் வந்து காலம் கடத்த முடியும் அப்படின்றது தெரியும்ல. இந்த கோர்ட்டில் இங்கே அப்ரோச் பண்ணிகிட்டே இருங்க, இங்கே பேசிகிட்டே இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து போய் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணி இதுக்கு ஸ்டே வாங்குங்க, இதுக்கு ஸ்டே கொடுக்கலையா இன்னொரு அப்ளிகேஷன் இல்லைங்க இந்த இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்க, இப்படியாக இந்த ப்ராசஸை அவங்க டிலே பண்ணிக்கிட்டே போகலாம். அதுக்கு அவங்க they have a very good legal team. ஆனால் நீதிபதிகளுக்கும் தெரியும்ல இந்த சட்ட விளையாட்டு அவங்களுக்கும் தெரியும், ஏய் நீ என்ன எங்களை முட்டாளாக்க பார்க்குறியான்ட்டு.
கண்டிப்பாக.
They will also see ultimately உண்மை வெல்லும். அது வந்து கொஞ்சம் லேட்டானாலும் கூட அதுதான் வந்து ஃபேக்ட். அது எந்த தரப்பாக இருந்தாலும் ட்ரூத் will triumph, அவ்வளோதான்.
அப்போ வந்து இறுதியாக வந்துட்டு முதல்வர் Stalin அவர்கள் ஏ ஒன் குற்றவாளியாக அந்த வழக்கில் சேர்க்கப்பட்ட வாய்ப்பு நிறைய இருக்குது.
எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அவர் தானே முதல்வர், அந்த அவருடைய துறையில தானே நடக்குது. அவர் துறையில் நடக்கிற அவருடைய கேபினெட்டில் உள்ள அவருடைய கலீக் பண்ணுற தவறுகளை அவர் த தடுக்காவிட்டால், இல்லைன்னா அதுலேயும் அவருக்கு பங்கு இருக்குன்னு நினைச்சால் அப்போ அவரையும் சேர்ப்பு. இந்த பிஜேபி வேணும்னா எல்லாரையும் கூட சேர்க்குங்க, அதில் யாரை வேணால் சேர்க்கும், யாரை வேணால் அவங்க சேர்ப்பாங்க.
யார் வேணாலும் சேர்க்கலாம்.
சேர்த்துட்டு உள்ளே போட்டு அதுக்கப்புறம் நிரூபிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துடும், உங்களை கார்னர் பண்ணிடுவேன், பணம் எடுக்க விட முடியாது. There is lot of ஃபேக்டர்ஸ்ல.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.